ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் என்னன்னா, இது எனக்கு ஒருத்தங்க தர வேண்டிய நகை, சரிங்களா? தந்துட்டாங்க, சரியா? அந்த நகை தந்துட்டாங்க, ஓகே. இது என்னன்னா, என்ன இது செயின் இப்படி இருக்கு அப்படின்னு எல்லாம் நினச்சிக்காதீங்க. இது வந்து செயின் வந்து ரொம்ப லாங்கு, என்னடா இங்கே வரைக்கும் இருக்கு அப்படியெல்லாம் நினச்சிக்காதீங்க. இது என்ன அப்படின்னா, இது வந்து எங்கள் ஊரில் எப்போ ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்னு சொல்லுவாங்கள்ல ஆண்டு, அந்த டைமில் இந்த மாடலில் தான் எல்லாருமே அப்போ கல்யாண ஸ்டேஜ்லலாம் இந்த மாடலில் கண்டிப்பாக கல்யாணம் ஆனவங்க போடுவாங்க. அந்த டைமில் எடுத்த மாலை தான் இது. இது எங்கே இருந்துச்சுன்னா லாக்கரில் இருந்துச்சு. இப்போ எனக்கு வந்து இது எதுக்கு அப்படின்னா, இதை மட்டும் நான் எடுக்கவே மாட்டேன். ஏன் அப்படின்னா, இது கடைசி காலத்துக்கு என்னோட சேஃப்டிக்கு, என்னோட பாதுகாப்புக்கு. நமக்கு வந்து யாரையுமே நம்ப முடியாது, சரியா? நம்மளா நம்ம பாதுகாத்துக்கணும். அதுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இதை மட்டும் எடுக்கவே மாட்டேன், இந்த செயினை மட்டும், சரியா? இது வந்து ஓல்டு தங்கம். ஓல்டு தங்கம்னா இது வந்து ரெண்டாயிரத்தி மூணில் வாங்கினது, சரியா? பின்னாடி வர்றது யாரு? இங்கே போகவும் ரெண்டாயிரத்தி மூணில் வாங்கினது, ஓகேவா? அப்புறம் என்னன்னா, இந்த செயின் வந்து எப்படி போடணும் அப்படின்னா, இதை எப்படி லைட்டாக இழுத்தாலும் அந் அந்து போயிடும், அந்த மாதிரி இருக்குது. நான் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுல. இதை எப்படி வச்சுட்டு
சப்போர்ட்டு இப்படி ரெண்டு இரண்டு.
நீ பேசுறது இங்கே கேட்கும்.
இதை இப்படி வெளியெல்லாம் போட்டா எவனுக்கு?
எவனும் கொல்ல மாட்டான், இதெல்லாம் வெளியே காட்டினா எவன் எங்களும் கொல்லுவானோ இவர் அப்படின்னு சொல்கிறாங்க கிட்ட இருக்கவங்க. அதனால இதெல்லாம் போட்டெல்லாம் நான் வெளியெல்லாம் வரமாட்டேன். இதெல்லாம் ஊரில் திரும்ப லாக்கர்லாம் வச்சிருவேன். இனி இது எந்த காலத்தில் பார்க்க போகிறேன்னு தெரியல, சரியா? ஓகே, இப்படி போட்டுருவேன், சரியா? இன்னும் வரணுமே, இன்னும் கொஞ்சம் தாழணும். ஓகே, இதில் வந்து என்ன பண்ணுவேன்னா டாலர் போட்டுருவேன். இந்த டாலர் என்கிட்ட இல்லை, சரியா? அதனால இதில் டாலர் போட்டுருவேன். டாலர் போட்டால் இதில் வந்து எங்கள் ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா, தாலி செயினை வந்து எப்படி போடுவாங்கன்னா, இதில் இருக்கும். அதாவது இந்த நெஞ்சு குழியில் தாலி செயின் போடுவாங்க எங்கள் ஊர் வழக்கப்படி. உள்ளாடியும் போடலாம், வெளியும் போடலாம், சரியா? ஆனால் நான் வந்து அப்படி இல்லை, தாலி செயினெல்லாம் வெளியே போட மாட்டேன், இங்கே போட்டுப்பேன், ஓகேவா? இதில் ஒரு நெக்லஸ் போட்டால் எப்படி இருக்கும்? மேடம் வெடி சூப்பராக இருக்குண்ணா, ஓகேவா? ஓகேங்க, பாய்ங்க, பாய். இது உங்ககிட்ட காட்டணும் அப்படின்னு தோணுச்சு, காட்டிட்டு. நல்லா இருக்கா? ம், இது இப்போது பேங்க் லாக்கருக்கு போயிடும். பாய்.